விபத்தில் பாதிப்படைந்த கடையினை பார்வையிட்டு உரிமையாளருக்கு வணிகர் சங்க மாநில பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா ஆறுதல் கூறி கடை சீரமைப்பு நிதி வழங்கினார். அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே பேராவூரணி ரோடு சந்தைப்பேட்டை சாலையில் திங்கட்கிழமை அதிகாலையில் அடுத்தடுத்த கடைகளில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கீரமங்கலம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்த ராட்சத கிரேன்கள் மற்றும் ஜேசிபி போன்றவற்றின் உதவியோடு சுமார் எட்டு மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதில் பாத்திரக்கடை மற்றும் நகைக்கடை உரிமையாளர்களுக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது என தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா தீ விபத்திற்குள்ளான கடையினை பார்வையிட்டு அங்கிருந்த கடை உரிமையாளரிடம் சம்பவத்தை கேட்டறிந்து ஆறுதல் கூறி கடை சீரமைப்பு நிதியினை வழங்கினார். இந்நிகழ்வின் போது அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் காமராஜ், செயலாளர் மாருதி தவசுமணி, பொருளாளர் ஷேக் அப்துல்லா உட்பட பலர் உடனிருந்தனர்.
பேரமைப்பின் சார்பாக இன்று பாதிக்கப்பட்ட ராசு அவர்கள் இந்த பார்த்த கடையின் அருகிலே அவருடைய அண்ணன் கடையில வந்து உட்கார்ந்துருக்கேன். இது எதிரெல்லாம் நம்ம தங்கியிருக்கிறோம். இந்த கொடூரமான காட்சியை பார்ப்பதற்கு வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கிறது. இந்த நிலைப்பாடை ஒவ்வொரு வியாபாரிகளும் மனதில் வைத்துக் கொண்டு வருங்காலத்தில் கட்டாயமாக இன்சூரன்ஸ் திட்டத்தை கட்டாயமாக எல்லோரும் பங்கேற்க வேண்டும். இதற்காக அறந்தாங்கி சங்கத்தினுடைய சார்பாக இன்று மொத்தத்தில் பத்து லட்சம் ரூபாய் அதிகப்படியாக தரப்படும். இன்று ரொக்கமாக தரப்படுகிறது. காசோலையாகவே அவருக்கு அனுப்பப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் இதை நீங்க இதெல்லாம் வச்சு முழுமையாக ஜெயிக்க முடியாது. ஆனால் தன்னம்பிக்கையோடு வாழ்க்கை தடம் பதித்த நாமல் உழைக்க கற்றுக்கொண்டவர்கள், உழைக்க தெரிந்தவர்கள், இதையெல்லாம் தாண்டி கற்றுக்கொண்டு உச்சி எறிந்தால் மச்சி என்று சொல்வார்கள் கிராமத்திலே. இன்று நமக்கு இருக்கப்பட்ட அனைத்து திருஷ்டிகளும் போய்விட்டது. இதை தாண்டி இந்த கட்டிடம் உருவாக்கப்பட்டு அற்புதமாக செயல்பட்டு மீண்டும் தழுத்து உயர்ந்து நீங்கள் வர வேண்டும். எல்லா வல்ல இறைவன் துணை இருப்பார். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். கம்பெனி நிறுவனங்கள் மூலமாக என்ன உதவி வேண்டுமானாலும் நாங்கள் செய்து தருகிறோம் என்பதை உறுதியாக தெரிவிக்கிறோம். இனம் சார்ந்த வணிகம், நம்மதை வந்து ஜாதி, மதம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இனம் சார்ந்த வணிகம்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் பாத்திரம் வியாபாரிகள் செய்கின்றவர்கள் மட்டும் ஒரு லட்சம் ரூபாய் அவருக்காக வழங்குகிறாங்க. அவருக்கும் இந்த பங்களிப்பை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் சார்பாகவும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாகவும் அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். வணிக சங்கம் சார்பாகவும் அவருக்கு ஒரு நிதியளிப்பு நடத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் ஒரு சகோதர தத்துவம்.
நம்மில் ஒருவன் பாதிக்கப்பட்டால் நம் உணர்வுகள் துடிப்போம். நம்ம குடும்பத்துல அண்ணன் தம்பிக்கு பாதிப்புன்னா நம்முடைய உணர்வுகள் துடிக்கும் என்று சொல்வார்கள். இது வணிகன் பாதித்திருக்கிறான். இந்த உணர்வோடு தான் நான் சென்னையில இன்று தமிழ்நாடு வணிகர் பேரவையின் மாநாட்டுடைய பணிகள் எவ்வளவு தலைக்கு மேல பணிச்சுமை இருந்தாலும் உடனடியாக வர வேண்டும் என்பதில் அறந்தாங்கி காமராஜ் சொல்லுகின்ற பொழுதே எனக்கு பேர் வருத்தமாக அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா இது முன்னாடி தான் நம்ம இருந்தோம், அப்படியே எட்டி பார்த்துட்டு போற கடைகள் இன்று தீக்கிரையா இருக்கிறது. இது அடுத்த முறை நான் வருகின்ற பொழுது புதுப்புலிவோடு இருக்க இறைவன் வேண்டுவார். தினம் அறந்தாங்கிலே பேர் அதிர்ச்சியாக இங்கு பாத்திரக்கடை நடத்தி வருகின்ற ராசு அவர்களுடைய கடை நிறுவனம் தீக்கிரையாக இருக்கிறத செய்தி கேட்டு பேர் அதிர்ச்சிக்கு உள்ளானோம்.
சார் கொஞ்சம் பேக் போங்க கேமரா. இன்புட்டு
இது குறிப்பாக அறந்தாங்கியிலே இது போன்ற சம்பவங்கள் கடந்த காலமும் நடந்ததில்லை, இனி நிகழ்காலங்களிலும் நடக்கக்கூடாது என்பதை இறைவனை நான் வேண்டுகிறேன். இந்த வியாபாரியை பொறுத்தவரையிலே உண்மையிலேயே அவர் கடுமையான உழைத்து கடன் கடன்களை வாங்கிதான் இந்த தொழிலை உருவாக்கியிருக்கிறார். இதில் போட்ட முதலீடு கூட அவர் எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார். இவருடைய பாதிப்புகளை அறிந்து அறந்தாங்கி வணிகர்கள் அதை உதவி அளித்திருக்கிறார்கள். இந்த பாத்திர வியாபாரிகள் உதவி அளித்திருக்கிறார்கள். மருந்து வணிகர் சங்கம் உதவி அளித்திருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பும் இதற்கு உதவி அளித்திருக்கிறது. ஆகவே இது போன்ற வியாபாரிகளுக்கு நான் இந்த தருணத்தில் சொல்வது, வியாபாரம் செய்வது நம் உழைப்பு கடமை. அதே வேளையிலே பாதுகாப்புக்கு முக்கியமாக நாம் இன்சூரன்ஸ் திட்டத்தை கட்டாயமாக நீங்கள் எல்லோரும் எல்லா வியாபாரிகளும் கடைபிடிக்க வேண்டும். தேவைப்படுமையானால் அறந்தாங்கி வர்த்தக சங்கம் அவர்கள் பாதி தொகை, வியாபாரி தொகை என்று நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிகள் போட்டி போட்டிருக்காங்க. தரமான கம்பெனிகளை தேர்வு செய்ய வேண்டும். சில கம்பெனிகள் அதையும் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொண்ட பிறகு பணம் தருவதற்கு இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் தென் மாவட்டங்களில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுடைய பிரச்சனைகள் சந்திக்கின்ற பொழுது இன்னமும் இன்சூரன்ஸ் கம்பெனியோடு போராடக்கூடிய நிலை இருக்கிறது. தரமான இன்சூரன்ஸ் கம்பெனி அவர்களோடு கைகோர்த்து வணிகர்களுக்கு தனி சலுகை வாங்கி தருவதற்கு தமிழ்நாடு பேரமைப்பு தயாராக இருக்கிறது. ஏற்கனவே ஸ்ரீராம் கம்பெனி மூலமாக பல இன்சூரன்ஸ் திட்டத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். கட்டாயமாக ஒவ்வொரு வியாபாரிகளும் இன்சூரன்ஸை பயன்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று வணிக நல வாரிய உறுப்பினராகவும் சேர்க்கப்பட வேண்டும். பாதிப்படைந்தவர்களுக்கு அதன் மூலமாக உதவுவதற்கும் அரசு தயாராக இருக்கிறது. தமிழ்நாடு பேரவை வலியுறுத்துகிறது. வருகின்ற மே ஐந்து வணிக சங்க பேரமைப்பு மாநில மாநாடு நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் வணிகர் விடுதலை முழக்க அந்த மாநாட்டு முகப்பிலே ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை பயன்படுத்தி கொண்டு வருகின்ற வியாபாரிகள் அங்கு சலுகை திட்டத்தோடு இன்சூரன்ஸ் அறிவிப்பதற்கு இதன் மூலமாக என் மனதிலே தோன்றியிருக்கிறது. அதையும் கட்டாயமாக செய்வோம். இந்த மாநாட்டுக்கு பிறகு வணிகர்கள் ஏற்கக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபடியாக்குவதற்காக தான் இங்கு விடுதலை முழக்க மாநாடு என்று தலைப்பு வைத்திருக்கிறோம். தேர்தல் நடந்து தேர்தல் பணி நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் அதிகாரிகள் அச்சுறுத்தல் என்பது மிக கடுமையாக இருக்கிறது. ஆகவே மனிதாபிமானமே இல்லாத தேர்தல் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். காய்கறி வாங்குகின்ற பணம், பழம் வாங்குகின்ற பணம், ஆடு வாங்குகின்றவர்கள், விவசாய பொருள் எடுத்து செல்லுகின்றவர்கள் உரிய ஆவணத்தை எடுத்து சென்றாலும் தர மறுத்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளுடைய அத்துமீறலை இன்று மாலை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சென்னை தலைமை அலுவலகத்தில் சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் நாளை பதினொன்றரை மணி அளவில் ஊடக பத்திரிகை நண்பர்களை கோயம்பேடிலே நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். எங்களுடைய போராட்ட தேதி அறிவிக்க இருக்கிற எச்சரிக்கையான உணர்வுகளை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். சொல்லிருக்காங்க. ஆனா நிற்க அதிகாரிகளுக்கும் அவர்கள் மனசுல என்ன தோணுதோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவேதான் அத்த அத்துமீறலை கண்டிக்கின்ற வகையில் கூட்டம் போடப்படுகிறது. நாளை அறிவிக்க இருக்கிறோம்.
வருகின்ற எம்பி தேர்தலில் உங்களுடைய பேரமைப்பு வந்து எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பின் பல்வேறு அரசியல் கட்சிகள் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எழுத்துப்பூர்வமாக எந்த அரசியல் கட்சிகள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று சொல்லுகிறார்களோ அதன் பிறகு எங்களுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எங்களுடைய தெளிவான அறிவிப்பை அறிவிக்க இருக்கிறோம்.
ஓகே.
இந்த இருநூறு ரூபாய் காசு என்பது நம்ம ஒரு ஹோட்டலில் ஒரு டிஃபன் சாப்பிட்டா சரியா போகும். அந்த ஒருவேளை சாப்பாடே சாப்பிடாம இருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா இப்ப மண்டல தலைவர் வந்து வியாபாரிகள் பயன்படுத்தும். இதை தாண்டி அந்த சின்ன வியாபாரிகளுக்கெல்லாம் நூறு ரூபாய் சங்கம், நூறு ரூபாய் அவர்கிட்ட வாங்கினீங்கன்னா இன்னும் பிளஸ் ஆயிரும். இது மாதிரி கட்டாயமாக எல்லா இன்சூரன்ஸ் திட்டத்தில் பயன்பெற வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதை நம்ம தெளிவாக முடிவெடுத்திருக்கிறோம். பாதுகாப்பு என்பது மிக அவசியம். ஒவ்வொரு வியாபாரியும் தன்னை பாதுகாத்துக் கொண்டால்தான், பொருளையும் உடமையும் பாதுகாத்துக் கொண்டால்தான் மற்றொரு உதவ முடியும். இந்த சூழலில் வணிகர்கள் ஒவ்வொருவரும் நம்ம எல்லாம் செய்வோம், ஓடுவோம், வேலை செய்வோம், தூங்க மாட்டோம். ஆனா அடிப்படை வேலை என்பது பாதுகாப்பு என்பது நம்ம எதையும் செய்ய மாட்டோம். உடம்பையும் பார்க்க மாட்டாங்க, இது போன்ற இன்சூரன்ஸ் திட்டத்தையும் பார்க்க மாட்டாங்க. இரண்டையும் கட்டாயமா பாருங்கள் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் மதிய வேலையில வந்திருக்கிறீங்க, இவ்வளவு சங்கம் வந்திருக்கிறீங்க. உண்மையிலே உங்களெல்லாம் பார்க்கிறது மன நிறைவாக இருக்கிறது. தான் ஒருவன் தன்னை சார்ந்தவன் பாதிப்படைந்த பொழுது ஊன்றுகோலாக நம்ம எல்லாம் இருக்கிறோம் என்பதை காட்டுகின்ற பொழுது அந்த பலத்திலே அவர் என்ன செய்வார், எந்திரிச்சு ஓங்கி வருவார். முன்னாடியை விட இன்னும் வீறு கொண்டு அவர் வர வேண்டும். வருவதற்கு எல்லா உதவியும் தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு என்பது பொருள் கொடுக்கணும் வாய்ப்பு இருக்காது. அதே கம்பெனிகளை நாம் வலியுறுத்தி எல்லா பொருள்களையும் எவ்வளவு ஸ்டாக் வேணுமோ கொடுக்க வைத்து பழைய கடனை எப்படி வசூல் கொண்டு போய் ரெண்டாம் முறையில் வாங்க, இதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு எப்பவுமே தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு அவரோடு முழுமையாக இருக்கும் என்பதை இந்த நிலைப்பாடுகளை பார்த்து கொண்ட வியாபாரிகள் ஒவ்வொருவரும் இனி ஒரு சம்பவம் இது போல எந்த ஊர்லையும் நடக்கக்கூடாது என்பதை நான் அன்பாக உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.